الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர், அதாவது சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளுடைய அர்த்தங்களையும் தஃப்சீர்களையும் அதன் பொருள் அக லொகவி ரீதியான பொருள் அர்த்தங்களையும் வார்த்தை அர்த்தங்களையும் அதோடு சேர்த்து அதில் அல்லாஹு தாலா புழங்கியிருக்கக்கூடிய இலக்கிய நயத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இறுதியாக ஒவ்வொரு ஆயத்துகளிலும் அந்த ஆயத்துகள் மூலம் அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு நமக்கு எதை கொடுக்க நாடுகின்றான், எதை விளக்க நாடுகின்றான், அதனுடைய படிப்பினை என்ன என்பதையும் கிதாபுடைய ஆசிரியர் தெல்ல தெளிவாக அழகான முறையிலே நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த அடிப்படையிலே நாம் முப்பத்தி நான்காவது ஆயத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதாம் ஆயத்து வரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது வயிது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம் என்ற ஆயத்திலிருந்து ஆரம்பித்து உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா ஹாலிதூன் என்று முடியக்கூடிய முப்பத்தி ஒன்பதாம் ஆயத்து வரை உள்ள ஆயத்துகளுடைய அர்த்தங்களை பார்த்தோம். அதற்கும் அதற்கு முந்தைய ஆயத்துகளுக்குடைய இருக்கு இரண்டுக்கும் இடையேயான தொடர்புகளை, அந்த சம்பந்தம் என்ன என்பதையும் பார்த்தோம். அதனுடைய மானா, அதனுடைய லொகவி அர்த்தங்களை பார்த்தோம். இப்பொழுது அதனுடைய தஃப்சீரை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய இறுதிக்கு வந்து விட்டோம். அதை தொடர்ந்து அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகளில் புழங்கியிருக்கக்கூடிய இலக்கியத்தினுடைய அந்த நயத்தையும் இலக்கியத்தினுடைய அந்த குர்ஆனுடைய அந்த நயத்தையும் இன்ஷா அல்லாஹ் இதில் நாம் காண இருக்கிறோம். இப்பொழுது அதைத்தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். இந்த பாடத்துக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு ஏற்கனவே தெரியும், பாடம் முப்பத்தி ஒன்பது. இந்த பாடத்துக்கு நாம கொடுத்திருக்க தலைப்பு என்ன? இலக்கிய நயம். ஏற்கனவே இலக்கிய நயம் என்பதாகத்தான் ஒவ்வொரு பாடத்தினுடைய முடிவிலேயும் இலக்கியத்தை பலாகத்தை பற்றி பேசும்போது குர்ஆனில் புழங்கியிருக்கக்கூடிய அந்த பலாகத்துடைய விஷயம் வரும் பொழுது நாம் இலக்கிய நயம் என்பதாகவே தலைப்பிட்டிருக்கிறோம். எனினும் அந்த ஆயத்துகளை வைத்து நாம் பிரித்து கொள்ளலாம். அது உள்ளே வரக்கூடிய வார்த்தைகள் அதிலே நாம் எந்த ஆயத்திற்கு கூறியிருக்கின்றோம் என்பதை பொறுத்து நாம் இதிலே தெரிந்து கொள்ளலாம். இந்த இடத்துல இலக்கியத்தை எந்த விஷயங்களை சொல்லப்படுதுங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம்.
அப்போ இலக்கியத்துடைய விஷயங்களை இந்த ஆயத்துக்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். முப்பத்தி நாலு டு முப்பத்தி ஒன்பது அந்த ஆயத்து நம்பர்களை வைத்தும் பாடத்துடைய நம்பர்களை வைத்தும் அது இலக்கிய நயத்தினுடைய விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். அதே போல் அதில் வரக்கூடிய வார்த்தைகள், ஏன்னா ஒவ்வொரு ஆயத்துகளையும் வேற வேறு வார்த்தை வார்த்தைகளுக்கு தான் என்ன செய்கிறாங்க, இலக்கியத்தை பற்றி பேசப்படுது. ஆனால் அந்த அடிப்படையில் நம்ம அதுக்குரிய கோடிட்டு காண்பிப்போம். ஒவ்வொரு ஆயத்துகளை வரும் பொழுது அதனுடைய என்ன இலக்கியத்தை சொல்றாங்க அப்படிங்கிறத உதாரணமாக இங்கே பார்த்தோம்னு சொன்னால் வைது குல்னா அப்படிங்கிற அந்த வார்த்தையில உள்ள ஒரு இலக்கிய விஷயங்களை பேசுவாங்க பலாகத்துல. அதே மாதிரி ஃபசஜது என்ற வார்த்தைக்கு பேசப்படும், அபா என்ற வார்த்தைக்கு பேசப்படும், வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத இந்த வார்த்தையில வலா தக்ரபாங்கிற வார்த்தையை பத்தி அதுல உள்ள இலக்கிய நயம் என்ன என்பது இங்கு நமக்கு சுட்டி காட்டப்படும். அதே போல மிம்மா கானா ஃபீ என்ற வார்த்தையில வரக்கூடியது ஹுவ தவ்வாபுர் ரஹீம், இப்படி எந்தெந்த வார்த்தைகள்ல உள்ள இலக்கியங்களை பத்தி உதாரணமா இந்த ஐந்து ஆயத்துக்களை தான் என்னுடைய முனாசபத் பொது சம்பந்தம் என்னங்கிறதை பார்த்தோம் முந்தைய ஆயத்தோட. இந்த ஐந்து ஆயத்துகளில் உள்ள வார்த்தைகளுக்கு தான் அர்த்தங்களை பார்த்தோம். இந்த ஐந்து ஆயத்து இந்த ஐந்து ஐந்து ஆயத்துகளுக்கு தான் முழுமையான தர்ஜுமாவை பார்த்தோம். இந்த ஐந்து ஆயத்துகளுக்கு தான் உரிய தஃப்சீரையும் பார்த்தோம். அப்போ அதே மாதிரி இந்த ஐந்து ஆயத்துக்கள் வரக்கூடிய பலாகத்தை தான் பார்ப்போம். அது என்னென்ன வார்த்தைங்கிறத நம்ம என்ன செய்வோம், அந்த இடங்களை உங்களுக்கு சுட்டி காண்பிப்போம். இப்போ வாங்க பாடத்துக்குள்ள போகலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம எந்தெந்த வார்த்தைகளுக்கு பலாகத்துடைய விஷயங்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க அல் பலாகத்துடைய விஷயத்தை பார்ப்போம். அல் பலாகத், அல் பலாகத்னா இலக்கியம், இலக்கிய நயம். அவ்வலன் முதலாவது விஷயம் சீகத்துல் ஜம்இ, சீகத்துல் ஜம்இ ஜம்உடைய சீகா. வ இது குல்னா, வ இது குல்னாங்கிற வார்த்தை, அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது வ இது குல்னா லில் மலாயிகத்தி ஸ்ஜுதூ லி ஆதம், வ இது குல்னா லில் மலாயிகத்தி ஸ்ஜுதூ லி ஆதம். அப்போ அல்லாஹ் நாம் சொன்ன பொழுது என்பதாச்சும். இதுங்கிற விஷயத்துக்கு நம்ம ஏற்கனவே சென்ற பாடங்கள்லேயே அதுக்குரிய பலாகத்துடைய விஷயத்தை சொல்லி முடிச்சிட்டோம். இதுங்கிறது ஹீன, அதாவது தர்ஃபே மக்கான் மன்சூப் என்பதாக சொன்னோம். தர்ஃபே மக்கான் மன் தர்ஃபே அதாவது ஜர்ம ஜமான் மன்சூப், அதாவது நசப் செய்யப்பட்ட தர்ஃபே ஜமானாக இருக்கு. உதாரணமா ஹீன, வக்த இந்த மாதிரி அர்த்தங்களை கொடுக்கும். இப்போ இது குல்னா, குல்னா சொல்லி அல்லாஹ் நாம் சொன்னோம் என்பதாக சொல்றோம். அப்போ இந்த இடத்துல சொல்றதுன்னு நோக்கலி தாலீம், அதாவது கண்ணியத்திற்காக உயர்வுக்காக காட்டப்படக்கூடியது. என்ன வஹிய மஅதூஃபத்துன் அலா கௌலிஹி, அப்ப அல்லாஹுடைய ஒரு சொல்லோட அத்துப் செய்யப்பட்டதாக இருக்கு. மஅதூஃபத்துன்னு அத்துப் செய்யப்பட்டது. எதுக்கு அத்துப் செய்யப்பட்டது? வஇத் கால ரப்புக என்ற வார்த்தைக்கு அத்துப் செய்யப்பட்டதா இருக்கு. அப்போ வஇத் கால ரப்புக என்று சொல்லும்போது உங்களுடைய இறைவன் சொன்னான், உங்களுடைய ரப்பு சொன்ன நேரத்தில் சொன்ன பொழுது லில் மலாயிகத்தி ஸ்ஜுத் லில் மலாய், அதாவது இது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா என்ற போன ஆயத்தில் பார்க்கப்பட்ட விஷயம். உங்களுடைய இறைவன் சொன்ன பொழுது என்ன சொன்னா, நான் பூமியிலே ஒரு பிரதிநிதியை ஆக்கப் போகிறேன் என்று சொன்ன பொழுது. அப்ப இந்த இடத்துல ஒய்து காலங்கிற பன்மையுடைய சீகா, அதாவது தேர்ட் பேட்டர்ன் சொல்லப்படக்கூடிய தேர்ட் பர்சன், அதாவது மூன்றாம் படற்கையை பயன்படுத்தியிருக்குங்க, காயிபை பயன்படுத்தியிருக்குது. இது கால என்பதாக. சரி, ஆனா இங்க வரும்போது அதனுடைய அத்துஃப் தான் இது. அதனுடைய தொடர்ல சொல்லும்போது இது குல்னா என்பதாக சொல்லியிருக்கான். நாம் சொன்ன பொழுது இது கண்ணியத்திற்காக தாலீமுக்காக சொல்லப்படுது. இருந்தாலும் இதுல இல்திஃபாத் இருக்குது. இல்திஃபாத் என்பது இருக்கிறது. அதாவது நம்ம ஏற்கனவே இல்திஃபாத்தை பத்தி சென்ற பாடத்துல சொல்லியிருந்தோம். இல்திஃபாத் என்பது என்னன்னா ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு கொண்டு வர்றது. உதாரணமா பண் அதாவது தஹ்வீல் தஹ்வீல் அல்லது இன்ஹிராஃப் என்பதாக சொல்லுவாங்க. அப்படி திசையை திருப்பிடுறது, கவனத்தை திருப்பிடுறது, சில விஷயத்துக்காக சில நோக்கத்துக்காக என்ன செய்யுது கவனத்தை திருப்புறது. உதாரணமா சென்ற பாடங்களையும் நம்ம பார்த்தோம். அப்ப இந்த உதாரணமா நம்ம இந்த காயிப்ல இருக்கோம், காயிப்ல பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு முகாத்தபு கொண்டு வந்துருவாங்க. முகாத்தபா பேசிட்டு இருக்கும்போது முத்தக்கல்லிம் ஆயிரும், முகாத்தபா பேசிட்டு இருக்கும்போது காயிப் ஆயிரும். உதாரணமா குரான்ல நம்ம சென்ற பாடத்துல கூட பார்க்கும்போது அல்லாஹ் என்ன சொன்னாங்க, அதாவது அல்லதீன யன்குதூன அஹதல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி வ யக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல யுஃப்ஸிதூன ஃபில் அர்லி உலாயிக ஹுமுல் காசிரூன் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அதாவது அவர்களை பத்தி இந்த அல்லாஹ் பன்மையிலே படற்கையிலே சொல்லிட்டு வந்தான். அவங்க எப்படி அல்லதீன யன்குதூன் என்ன செய்றாங்க, நிலா முறிக்கின்றார்கள் ஒப்பந்தத்தை, யன்குது வயுஃப்சிதூன் இன்னும் எனது குழப்பம் விளைவிக்கின்றார்கள், அதே மாதிரி யக்தஊன் உறவு முறைகளை முறிக்கிறார்கள் என்று யக்தஊன் யுஃப்சிதூன் யன்குதூன் என்பதாக படற்கையிலே அதாவது காயிபுடைய சீகாவிலேயே அல்லாஹ் சொல்லி கொண்டு வந்தான். உலாய்க ஹுமுல் ஹாசிரூன் என்று அதே காயிபுடைய சீகால தான் அல்லாஹு தஆலா சொன்னவன் திடீர்னு சொல்லிட்டான் கைஃப, அடுத்து ஹுவல்லதி ஹலகலக்கும் கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாத்தா என்பதாக திருப்பிட்டான். கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாத்தா, நீங்க எப்படி அல்லாஹ்வை நிராகரிக்கிறீங்க? அல்லாஹ் அங்க சொல்லி தூரமா சொல்லிட்டு இருந்தவன் திடீர்னு முன்னாடி கொண்டு வந்துட்டான். கைஃப தக்ஃபுரூன் முகாத்தப் பண்ணிட்டான். காயிபா சொல்லிட்டு இருந்தவன் திடீர்னு நினைச்சா முகாத்தபா கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும் சும்ம யுமீத்துக்கும் சும்ம யுஹ்யீக்கும் சும்ம இலைஹி துர்ஜஊன் என்பதாக அல்லாஹ் முன்னிலையை சொன்னது எதுக்குன்னு சொன்னா அங்க சொன்னா இதுல இல்திஃபாத் இருக்குது, ஆனா இது அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கைக்காக. ரெண்டு விஷயம் சொன்ன தௌபீஹ் அவங்கள கண்டிக்கிறது, அவங்கள கண்டிக்கிறதுக்காக. ரெண்டாவது தக்ரியா, அவங்களுடைய காதுகள் அந்த விஷயத்தை தட்டணும், அப்படி உள்ளத்துல ஒரு பயத்தை திருக்கத்தை ஏற்படுத்தணும் என்பதற்காக அங்க என்ன செஞ்சான் அல்லாஹ் காயிபுடைய சீகால இருந்து என்ன செஞ்சா முகாத்தபுக்கு கொண்டு வந்தான். இங்கே அதே இது மு காயிபுல இருந்து அல்லாஹ் என்ன அதே மாதிரி முகாத்தபுக்கு கொண்டு வரான். என்ன செய்யறான்? வஃபீஹி இல்திஃபாத் இது குல்னா, இது தாலீமுக்காக. அதாவது ஃபீஹி இல்திஃபாத், இல்திஃபாத்திற்கு மினல் காயிபி இலல் முத்தக்கல்லிம், காயிபிலிருந்து முத்தக்கல்லிமுக்கு வருது. கால என்பதிலிருந்து காயிபு, ஹுவ கால அல்லாஹு கால குல்னா நஹ்னு குல்னா அல்லாஹ் குல் நாங்க சொன்னோம் என்பதாக முத்தக்கல்லிமுக்கு வருது. காயிபிலிருந்து அல்லாஹ் முத்தக்கல்லிமுக்கு கொண்டு வரான். தன்னை தான் தான் சொல்ற மாதிரி சொல்றான். எதுக்கு? லி தர்பியத்தில் மஹாபதி வயுல்ஹாரில் ஜலாலதி. லி தர்பியத்தில் மஹாபத்தினா அதாவது ஒரு பயத்திற்குரிய தர்பியத்தை கொடுக்கிறது.
தர்பியத்தில் மஹாபத்தி, அதாவது பயத்தை வளர்ப்பதற்கு, ஒரு அச்சம் ஏற்படணும், ஒரு விஷயத்தை விளங்கணுங்கிறதுக்காக வேண்டியும், இதுஹாரில் ஜலாலத்தி அல்லாஹ்வுடைய அந்த கண்ணியத்தை அந்த கண்ணியத்தை வெளிப்படுத்தவும். மஹாபத்னா அல்லாஹ் மேல ஒரு பயம், ஒரு அதாவது தூரத்துல இருந்தும் திடீர்னு பக்கத்துல வந்துட்டா ஒரு அச்சம் இருக்கிற மாதிரி, அது அங்கிருந்து இங்க இது கண்ணியத்துடைய பயம் என்பதா சொல்லலாம். தூரத்துல இருந்து அல்லாஹ் பக்கத்துல வந்துட்டான். அப்போ தர்பியத்தில் மஹாபத்தினா பயத்தை வளர்ப்பதற்கும், இன்னும் இதுஹாரில் ஜலாலத்தினா அல்லாஹ்வுடைய அந்த ஜலாலியத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜலாலியத்தன்மையை வெளிப்படுத்துறதுக்குமாக அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், இல்திஃபாத்தை இதுல பயன்படுத்தியிருக்கான். முதல் விஷயம். சரி, சானியன் அப்படிங்க அதுதான் சொல்லப்படுது. ரெண்டாவது சானியன், ரெண்டாவது விஷயம் அஃபாதத்தில் ஃபாஉ ஃபி கௌலிஹி. இப்போ இது குல்நாலில் மலாயிகத்தி ஜுதூலி ஆதம ஃபசஜது என்பதாக ஃபாவை அல்லாஹ் புழங்கியிருக்கான். அப்போ ஃபாங்கிற வார்த்தை புழங்கப்பட்டிருக்கு. அப்போ அஃபாதத் ஃபி கௌலிஹி, அல்லாஹ் தன்னுடைய கவுல்ல ஃபாங்கிற வார்த்தையை பயனளித்திருக்கின்றான். அஃபாதத் பயனளித்திருக்கின்றது. என்ன ஃபசஜது என்பது அன்னஹும் சாரஉ ஃபில் இம்திசாலி வலம் யதசப்பது ஃபீஹி. அதாவது சாரஉ ஃபில் இம்திசால்னா வழிபடக்கூடிய விஷயத்துல விரைந்து விட்டார்கள். சாரா ஐ சாரிஉனா விரைகிறது, தாமதப்படுத்த. வலம் யதசப்பது ஃபீஹினா அங்கே என்ன செய்யல, தாமதப்படுத்தியவளாக நிக்கல. அந்த இடத்துல என்ன செய்யல, என்ன கேட்டுட்டு அப்படி என்ன செய்யல, ஒரு பிரமித்து போய் நிக்கல. மாறாக சாரஉ வேகமா முன்னேறி வேகமா செஞ்சுட்டாங்க. ஃபகஉ லஹு சாஜிதின் மாதிரி என்னது விழுந்துட்டாங்க. கஉ அதாவது என்னன்னா சாரஉ ஃபில் இம்திசால் வழிபடக்கூடிய, இம்திசால் அவாமில் அல்லாஹ்வுடைய விஷயத்தை, இம்திசால்னா வழிபடுறது, கட்டுப்படுறது, அந்த கட்டுப்பாடுடைய விஷயத்துல வழிபடக்கூடிய விஷயத்துல வேகமாக விரைந்து விட்டார்கள். வலம் எத்த சப்பத்து ஃபீஹி அதுல என்ன செய்யல, நின்றவர்களாக நிக்கல, தாமதம் கொள்ளவில்லை. எத்த சப்பத்துனா என்ன செய்யல, அப்படி நிக்கல, முழிச்சு போய் பேமுழி நிக்கல, என்ன செஞ்சுட்டாங்க, செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வஃபில் ஆயத்தி, இந்த ஆயத்துல ஈஜாசுன் ஃபில் ஹதிஃப் பில் ஹதிஃபி, ஹதுஃபை கொண்டு மஜாஸாக புழங்கப்பட்டிருக்கு. ஹதுஃபை கொண்டு என்ன செய்ய சுருக்கு ஈஜாஸை நம்ம இங்க புழங்கியிருக்காங்க. இதான் ஃபசஜது லஹு அப்படின்னா அசல் என்னது, ஃபசஜது லஹு என்று வரணும். ஃபசஜது லஹுங்கிற வார்த்தை என்ன செஞ்சிருச்சு, போக்கப்பட்டிருக்கு. ஃபசஜதுங்கிற லஹுங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. நம்ம அங்கேயும் சொன்னோம் சில இடத்துல ஹதுஃபுங்கிறது சில விஷயத்துக்காக அங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்துல ஃபலம்மா அம்பாஹும் பலம்மா அம்பாஹும் பி அஸ்மா இஹிம் காலா அல்லாஹ் சொல்றான் அம்பி ஊனி பி அஸ்மாயி ஹாவுலாய். அப்போ ஃபலம் அப்போ அம்பி ஊனின்னவொடனே என்ன செய்யணும், ஃபலம்மா அம்பா அஹும் பிஹா என்று வரணும். அங்கே என்னது அம்பா அஹும் பிஹாங்கிற வார்த்தை மறைஞ்சிருக்குங்கிற விஷயத்தை ஹதுஃப்ல சொன்னோம். அது மாதிரி இங்கே ஹதுஃப் செய்யப்பட்டிருக்கு. லஹுங்கிற வார்த்தை என்ன செஞ்சிருக்காங்க, ஹதுஃப் பண்ணியிருக்காங்க இந்த ஆயத்துல. ஒக்கதாலிக்கு இவ்வாறு அபா அப்படிங்கிறது மஃபூலுஹு, அபாங்கிறது எதனுடைய மஃபூலுஹு, அதனுடைய மஃபூல் என்னது, அபா மறுத்துட்டான். அப்போ இந்த இடத்துல அபா யாரு, ஷைத்தான், ஃபாயில் ஷைத்தான். மஃபூலுஹு அதனுடைய வார்த்தையின் மஃபூல் மஹதூஃபுன் போக்கப்பட்டிருக்கிறது. அது என்னது, ஐ அபஸ் சுஜூத, அது ஷைத்தான் தான் முன்னாடி என்ன செஞ்சிருக்கான், மறுத்திருக்கான். சுஜூதங்கிறது மஃபூலாக இருக்கு. அப்போ சஜிதா செய்வதை மறுத்து விட்டான். அப்போ இந்த இடத்துல மஃபூலா இருக்குது, சஜிதா சுஜூதுங்கிற வார்த்தை மஃபூலாக இருக்கிறது. சரி, சாலிசன் மூணாவது விஷயம், கவுலுஹு வலா தக்ரபா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத்தை, இந்த மரத்தை நெருங்காதீர்கள். வலா தக்ரபா நீங்க நெருங்கிறாதீங்க, ஹாதிஹி ஷஜரத்தை இந்த மரத்தை நெருங்கிறாதீங்க. அல் மன்ஹியு அன்ஹு ஹுவல் அக்லு மின் சிமாரி ஷஜரத்தி. அசல் அல் மன்ஹியு அன்ஹுனா அங்க அதை விட்டு தடுக்கப்பட்டது, அதை விட்டு அவரை விட்டும் தடுக்கப்பட்டது என்ன? ஹுவல் அக்லு, எதை விட்டு? அது சாப்பாடு தான் அங்கே சாப்பிடக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டது சாப்பாடு. மின் சிமாரி ஷஜரத்தி, அந்த மரத்தினுடைய பழங்களிலிருந்து சாப்பிடுவது என்பது தடுக்கப்பட்டதாக இருக்கல். மன்ஹியனு என்னது? எதை விட்டும் தடுக்கப்பட்டுச்சுன்னா சாப்பிட்றதை விட்டு தடுக்கப்பட்டுச்சு. அப்போ ஹுவல் அக்லு மின் சிமாரி ஷஜரத்தி, ஷஜராவுடைய அந்த மரத்தினுடைய பழங்களிலிருந்து சாப்பிடுவதை தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. தஅலீக்குன் நஹி பில் குர்பி மின்ஹா. அப்போ தஅலீக்கு நஹி இந்த தடையை, இந்த தடுத்ததை வந்து தொடர்புபடுத்துறது பில் குர்பி மின்ஹா, அதிலிருந்து அதன் பக்கம் நெருங்குவதை கொண்டு என்ன செய்யப்படுது? தடுக்கப்படுது. அப்போ அசல்ல சாப்பிட்றது தான் தடுக்கப்படுறது. ஆனா என்ன, எதை கொண்டு தொடர்பு வைக்கிறோம்? இங்க டச் பண்றது, தாலீக் பண்றது, தொடர்பு படுத்துறதை அது நெருங்காதீங்க என்பதாக தொடர்புபடுத்தப்படுது. அப்போ தாலீக்குன் நஹி தடுப்பதை தொடர்பு கொள்ளப்படுகிறது பில் குர்பி மின்ஹா, அதற்கு அருகாமையில் நெருங்குவதை கொண்டு எனது நெருங்குவதற்கு நெருங்குவதை தடுப்பதை இங்க நெருங்காதீங்கிற அந்த தடையை கூட நெருங்குதலுங்கிற தடை, அதாவது நெருங்காதீங்க அப்படிங்கிறத சொல்லி தடை செய்து என்ன செய்றாங்க? தொடர்புபடுத்துறாங்க. அவ்வலா தக்ரபா ஏ லி கஸ்தில் முபாலகத்தி ஃபின் நஹி அனில் அக்லி. அபு லி கஸ்தில் முபாலகா, முபாலகாவுடைய நாட்டம் இங்க வந்து முபாலகா நாடப்படுது. பின்னஹி தடுக்கக்கூடிய விஷயத்துல அனில் அக்லி சாப்பிடுவது விட்டும் தடு சாப்பிடக்கூடாதுங்கிறத சொல்றது தான் இந்த இடத்துல முபாலகா பண்ணி, அதாவது நீங்க சாப்பிட்றது வேற விஷயம், நெருங்க கூட நெருங்க கூட செய்யாதீங்க அப்படிங்கிறத கொண்டு முபாலகா செய்யப்பட்டு. முபாலகாங்கிறது பல வகையா இருக்கலாம். ஏற்கனவே சொல்லப்பட்ட மாதிரி முபாலகா ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு ஒவ்வொரு இதுக்காக வேண்டி, ஒன்று வந்து என்னது முபாலகாங்கிற எத்தி வைக்கிறதுக்காக வேண்டி. உதாரணம் அந்த முத்தக்கல்லிம் பேசக்கூடிய ஒரு, அதாவது அவருக்கு தோதுவா அந்த விஷயத்தை கவனம் செலுத்தணும், கவனம் செலுத்தணுங்கிறதுக்காக என்ன செய்வாங்க, அந்த விஷயத்தை எத்தி வைக்கிறது, அவருக்கு செய்தியை எத்தி வைக்கிறதுங்கிறதுக்காக வேண்டி சில இடத்துல பலாகா முபாலகாவா சொல்றது. அது வந்து என்னது அந்த செயல் அக்கலன் அறிவு ரீதியாகவும் ஆதத் பழக்க ரீதியாகவும் அது தோதுவானதாக இருக்கும், அதுக்கு மாற்றமாக செய்ய முடியாது. இந்த வகை தப்லீகுன்னு சொல்லி சொல்லுவாங்க, எத்தி வைத்தல். இது வந்து எத்தி வைக்கிறக்கூடிய முபாலகா. இன்னொன்று இருக்குது, அதாவது இஹ்ராக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இஹ்ராக்குன்னா என்னதுன்னா அந்த விஷயத்துல ஏதாவது அப்படியே அது என்னது மூணு அதை அதை வந்து அதில் வந்து எக்காது இந்த மாதிரி வார்த்தைகளை புழங்குவாங்க. எக்காதுல் பரக்கு யஹ்தஃபு அபுசாரஹும். அப்போ இந்த இடத்துல என்னது அப்படியே வந்து என்னது இந்த விஷயத்தை வந்து நிலையை அப்படி ஆஹ் உள்ள நுழைச்சிடுறது. எக்காதுல் பரக்கு யஹ்தஃபு அபுசாரஹும்னா உள்ள நுழைச்சிடுறது. அப்போ அவங்களுடைய பார்வை பிடுங்க போகுதுன்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல ரொம்ப முபாலகா அப்படி சொல்லி இதுக்கு பேர் இஹ்ராக்கும்பாங்க. இஹ்ராக்குங்கிற ஒரு வகை முபாலகா வகையில ஒன்று வந்து என்ன இருக்கு, தப்லீக்குங்கிற வகை ஒன்று இருக்குது. அது மாதிரி இக்ராக்குங்கிற வகை, அடுத்து குலுங்கிற வகை, அதாவது மிகைப்படுத்தி சொல்லுதல், ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி, அதாவது அது அது அந்த அளவுக்கு அது வந்து ஒர்த்தான விஷயம். உதாரணம் யக்காது ஜைத்துஹா யுதீஉ வலௌலம் தம்சஸ் ஹுனாருன். இந்த இடத்துல அது ஒரு, அதாவது நீ இது வந்து அறிவாகவும் ஏற்றுக்கொள்ளும், அதாவது அக்கலும் சரி ஆதத்தும் சரி இதை வந்து ஏற்றுக்கொள்ளாது. அப்படிப்பட்ட ஒரு தாண்டிய ஒரு முபாலகா, உலுவுடைய முபாலகா, உச்சக்கட்டத்தை வந்து என்னது அடையக்கூடிய ஒரு முபாலகாவா இருக்குது. அது குலுங்கிற ஒரு வகையும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி முபாலகாவுடைய விஷயத்துல குலுன்னு ஒரு வகை இருக்குது. குலுன்னா என்ன செய்ய மிகப்படுத்தி சொல்றது. உதாரணமாக இஸ்திஹாலா, அல் இஸ்திஹாலான்னு ஒரு வகை இருக்குது. அது அறிவுக்கும் பொருந்தாது, பழக்கத்துக்கும் பொருந்தாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வர்றதுக்கு இஸ்திஹாலா முபாலகான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தஃப்ரீத் அப்படிங்கிற ஒரு முபாலகா இருக்குது. தஃப்ரீத்துன்ற ஒரு வகை முபாலகால இருக்குது. அது அது என்ன உதாரண மசல் நூரிஹி கமிஷ்காத்தின் ஃபிஹா மிஸ்பாஹ் என்பதாக சொல்லப்படுது அல்லவா? அதனுடைய ஒப்புமை வந்து ரொம்ப, அதாவது மிகைப்படுத்தி சொல்றது தஃப்ரீத்னா. அதே மாதிரி ஈக்கால் மும்தனி, அதாவது அப்படி ஆறாவது ஒரு வகை ஈக்கால் மும்தனின்னு இருக்குது. ஏழாவது ஒரு வகை இக்திசாத், அதாவது ஏழாவது வகை வந்து ஜுசுவை சொல்லி நாடுறது, அதாவது ஜுசுவை மட்டும் சுருக்கி கொள்றது. எட்டாவது இக்திசாத், நடுநிலைமையாக ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது. அதாவது நம்ம மூமின்களை பற்றி எல்லாம் அவங்க வந்து அல்லதீன யுமினுன பில் கைபி வயுகீமுன ஸலாத்த மிம்மா என்பதாக சொல்கிறாங்க. இப்படி எட்டு வகையான முபாலகா இருக்குது. அந்த அடிப்படையில் இதில் வந்து கஸ்தில் முபாலகத்தை ஃபின் நஹி அனில் அக்லி, இந்த இடத்துல பயன்படுத்தக்கூடிய ஒரு முபாலகா என்னன்னு சொன்னால் முபாலகா தான் குல், நீங்கள் வந்து சாப்பிட்றதுல குலு அது நெருங்கவே நெருங்காதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இஸ்லாம் மிகைப்படுத்தி இந்த இடத்துல சொல்கிறான். கஸ்தில் முபாலகத்தி ஃபின் நஹி அனில் அக்லி, சாப்பிடுறதை விட்டும் தடுக்கக்கூடிய விஷயத்துல முபாலகாவை நாடுறது, அதான் வலா தக்ரபா என்பதாக சொல்லியிருக்கான். இது நஹியு அனில் குர்பி, நெருங்குவதை விட்டும் தடுத்தல் என்பது நஹியுன் அனில் ஃபஅலி, செயலை விட்டும் தடுப்பதை போன்று, பி தரீக்கின் அப்லக, அதாவது மிகைப்படுத்தி ஒரு விஷயத்தை தடுப்பதற்காக வேண்டி செயலை விட்டும் தடுப்பதற்கு தான் அல்லாஹ் என்ன செய்யிருக்கான், செயலை விட்டும் தடுப்பதற்கு பகரமாக அதை நெருங்குவதை விட்டும் என்ன செய்யறான், அல்லாஹ் தடை செய்கிறான். இதின் நஹியுனில் குரபி, அதாவது குர்ப் நெருங்குவதை விட்டும் தடை செய்தல் என்பது நஹ்யுன் அனில் ஃபஅலி, செயலை விட்டும் தடுப்பதை போன்றதான். பி தரீக்கின் அப்லகா, மிக உயர்வுபடுத்தி, அதாவது மிகைப்படுத்தி என்ன செய்யுது, அதை தடுப்பதாக இருக்கிறது. க கௌலிஹி தாலா வலா தக்ரபு ஜினா ஃபநஹ்யுன் அனில் குரபி மின ஜினா, ஜினாவின் விட்டும் ஜினாவை நெருங்குவதை விட்டும் அல்லாஹ் தடுக்கின்றான். லியக்தா அல் வசீலத இலா இர்திகாபிஹி, அந்த வசீலா தொடர்பை துண்டிப்பதற்காக வேண்டி இலா இர்திகாபிஹி, அந்த பாவம் நிகழ்வதன் பக்கமுரிய அந்த தொடர்பு அந்த லைனை கூட துண்டிப்பதற்காகத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், ஜினாவின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள், வலா தக்ரபு ஜினா என்ற வார்த்தையை அல்லாஹ் புழங்கியிருக்கிறான். அடுத்து தஅபீர் ராபியான் அத் தஅபீர் பி கௌலிஹி மிம்மா கானா ஃபீஹி, இப்போ இந்த மாதிரி அடுத்ததாக ராபியான்னு எடுத்துட்டா அத்தபீர் பி கௌலிஹி மிம்மா கானா ஃபி அப்லகு ஃபி அப்லகு ஃபி தலாலத்தி அலா ஃபஹாமத்தில் ஹைராத்தி மிம்மா லவ் கீல மினன் நஈமி அவு, அதாவது மிம்மா கானா ஃபி அவர் எந்த ஒன்றிலே ஆகியிருந்தாரோ, அவங்க ரெண்டு பேரும் எந்த ஒன்றில் ஆகியிருந்தாங்களோ அதிலே, அதாவது அப்லக் ஃபி தலாலத்தி இந்த இடத்துல என்னது, இந்த இடத்துல தாபீர், அதாவது தாபீரை கொண்டு என்ன செய்யறது, பலாகத்தை வெளிப்படுத்துறது. எப்படி அப்படின்னு சொன்னா அபுலக ஃபி தலாலத்தி அலா ஃபஹாமத்தில் ஹைராத்தி மிம்மா. அப்போ இந்த இடத்துல தலாலத்தில் மிகவும் முப மிகைப்படுத்தி சொல்வதற்காக வேண்டி அலா ஃபஹாமத்தில் ஹைராத்தி எல்லா விதமான, அதாவது எல்லா விதமான நலவுகளுடைய அந்த பெருமிதத்தையும் அந்த உயர்வையும் காட்டுவதற்கு மிம்மா என்பதன் மூலம், அதாவது லவ்கீல இந்த இடத்துல மிம்மா என்பதற்கு பதிலாக போகும். இந்த இடத்துல என்ன சொன்னா அபுலக ஃபி தலாலத்தி அலா ஃபஹாமத்தில் ஹைராத்தி ஃபஹாமத்தில் ஹைராத்தி மிம்மா, இந்த மிம்மாங்கிற வார்த்தையின் மூலமாக மிம்மாங்கிற வார்த்தையின் மூலமாக மிகப்படுத்தி சொல்றது இதில் தலாலத்தில் அந்த ஹைராத்துடைய எல்லா உயர்வின் மீதும் அறிவிக்கக்கூடியதை மிகைப்படுத்தி சொல்றதுக்காக மிம்மாங்கிற வார்த்தையை புழங்கி இருக்குது. இப்போ லவ் கீழே சொல்லப்பட்டால் மினன் நஈமி, மினன் நஈமி என்று சொல்லி இப்போ உதாரணமா மிம்மாங்கிற வார்த்தைக்கு பதிலாக மினன் நஈமி அப்படின்ற மாதிரி சொன்னாலோ, அவ் அல்லது ஓ மினல் ஜன்னத்தி என்று சொன்னாலோ, இப்போ ஃபைன்ன மின் அபு ஜன்னத் என்று சொல்லியிருக்கலாம், நயீம் என்று சொல்லியிருக்கலாம். அதை விட என்னது மிம்மா என்ற வார்த்தையை சொல்லி அதனுடைய விஷயத்தை பெருசுப்படுத்தி காமிக்கிறார். அதான் சொன்ன ஃபைன்ன மின் அசாலிபில் பலாகத்தி, பலாகத்துடைய உஸ்லூபுகளிலிருந்து உள்ள உள்ள விஷயம் ஃபி தலாலத்தி அலா அலுமிஷை, தலாலத்தின்னு அறிவிக்கக்கூடிய விஷயத்துல அலா அலுமிஷை ஒரு வஸ்துவினுடைய பெருமிதம், ஒரு வஸ்துவை வந்து உயர்வுபடுத்தி அதை பெருசுபடுத்தி காட்டுவதன் மீது அறிவிப்பதற்காக வேண்டி பலாகத்துடைய போங்குகளிலிருந்து உள்ளது என்னன்னு சொன்னா ஐயோ அப்பர் அன்ஹு, அதை பற்றி தாபீர் செய்யப்படுவது பி லஃப்லின் முபஹமின், அதாவது மறைவான ஒரு வார்த்தையை கொண்டு, முபுகமான அதாவது தெளிவில்லாத ஒரு முபுகமான வார்த்தையை கொண்டு அதை என்ன செய்ய தாபீர் செய்ய, அதை வந்து இபாரத் செய்ய, அதை இபாரத்தை கொண்டு வருவது, தாபீர் செய்யப்படுவது, விளக்கப்படுவது இருக்குது. அது வந்து அந்த வஸ்துவினுடைய பெரிய ஒரு விஷயத்தை, அந்த வஸ்துவினுடைய மிகைப்ப, அந்த வஸ்துவினுடைய பெரிய தன்மையை அறிவிப்பதற்காக வேண்டி பலாகத்திலிருந்து பயன்படுத்தக்கூடிய முறைகளில் ஒன்றுதான் இந்த முறை. என்ன மிம்மா கானா ஃபீங்கிற மிம்மாங்கிற வார்த்தை, மினல் நஈமி மினல் ஜன்னத்தி என்று சொல்லாம மிம்மாங்கிற வார்த்தையை புழங்கியிருக்காங்க. ஏன்? லி தத்ஹப நஃப்சு சாமிஐ ஃபி தசவுரி அலுமத்திஹி, அப்ப கேட்கக்கூடியவுடைய நஃப்ஸ் என்ன செய்யணும், அதனுடைய பெரிய விஷயத்தை வந்து தசவுர் ஒரு கற்பனை செய்வதற்காக வேண்டி எடுத்துக்கொள்வதற்கும், வ கமாலிஹி அதனுடைய பரிபூர்ண தன்மையை விளங்குவதற்காக வேண்டி அவர் என்ன செய்யறது, அதை விளங்குறதுக்கும், இலா அக்ஸா மா யும்கினுஹா அன் தத்ஹப இலைஹி, இலா மா அக்ஸா கடைசியின் வரைக்கும், மா யும்கினுஹா யும்கினுஹா எந்த ஒன்று அந்த நஃப்ஸுக்கு என்னது சாத்தியமாகுமோ, அன் தத்ஹப இலைஹி அந்த விஷயத்தின் பக்கம், அந்த ஹீங்கிற லமீரு மா அதாவது அந்த விஷயத்தின் பக்கம் செல்வதற்கு அந்த நஃப்ஸுக்கு எந்த அளவிற்கு சாத்தியமாகுமோ அதன் கடைசி வரை, அதனுடைய கடைசியின் பக்கம் அடைவதற்காக வேண்டி கடைசியின் பக்கம் சென்று அதன் பரிபூர்ண தன்மையை, அதனுடைய உயர்வு தன்மையை தன்னுடைய கற்பனையில தன்னுடைய சிந்தனையில கொண்டு வருவதற்காக வேண்டி கேட்கக்கூடியவருடைய நஃப்ஸு அதன் பக்கம் கவனம் போகணுங்கிறதுக்காக என்ன செய்யப்படுது, இந்த மிம்மாங்கிற வார்த்தையை புழங்கியிருக்காங்க. அப்ப இது உஸ்லூபுகள்ல ஒரு வகையா இருக்கு. அதாவது ஒரு விஷயத்துடைய பெரிய தன்மையை, அதனுடைய பெருமிதத்தை, சிறப்பை, உயர்வை எடுத்து சொல்றதுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய முறை. தெளிவான வார்த்தையை பயன்படுத்தாம முபுகமான வார்த்தையை பயன்படுத்துவதன் மூலம் அந்த ஒரு சிந்தனையை கேட்கக்கூடியவருடைய உள்ளத்திற்கு அந்த கற்பனைக்கு கொண்டு போகணும். எவ்வளவு முடியுமோ எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அவ்வளோ விஷயத்தை அவர் கற்பனை செய்யறதுக்காக வேண்டி கேட்கக்கூடியவருடைய காதுக்கு கா கேட்கக்கூடியவருடைய உள்ளங்களுக்கு இந்த சிந்தனையை கொண்டு வரணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட வார்த்தையை புழங்குறாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க. அப்போ அதுக்காக தான் மிம்மாங்கிற வார்த்தையை அல்லாஹ் புழங்கியிருக்கான். ஹாமிசன் ஐந்தாவது அத்தவாபுர் ரஹீம் மின் சீகில் முபாலகத். இது முபாலகாவுடைய சீகா தான். ஐ கசீரு தௌபதி வாசிஉல் வாசிஉர் ரஹ்மதி. இப்போ நம்ம முபாலகாவுக்கு பல வகை சொன்னோம். முபாலகால பல வகைக்காக வேண்டி என்ன செய்வாங்க, முபாலகாவை புழங்குவாங்க. அதில் ஒன்று என்னது இங்கே கசீரு தௌபதி, தௌபாவை அதிகமாகவும் வாசி ரஹ்ம ரஹ்மத்தை விசாலமாகவும் எனது காட்டுவதற்காக வேண்டி என்ன செய்யப்பட்டிருக்கு. அதாவது தௌபாவில் அதிகமாக அதிகமாக மன்னிக்கக்கூடியவன், அதிகமாக தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், இன்னும் ரஹ்மத்துல விசாலமான முறையில செயல்படுத்தக்கூடியவன் என்பதை விளக்குவதற்காகத்தான் அத்தவ்வாபுர் ரஹீம் என்ற வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கு, புழங்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த சொல்லப்பட்ட இந்த பலாகத்துடைய விஷயங்கள்ல பல விஷயங்களை சொல்லப்பட்டுச்சு. ஒவ்வொன்றும் குர்ஆனுடைய இலக்கிய நயம் இருக்குது. அது ஏதோ அல்லாஹு தஆலா ஒரு வார்த்தையை புழங்கியதும் அந்த வார்த்தையை பயன்படுத்தியதும் அதற்குள்ள பெரிய பெரிய கருத்து ஆழம் இருக்குது. அந்த அளவுக்கு நான் இப்போ சொன்ன அந்த மிம்மாங்கிற ஒரு வார்த்தை மினன் நயீமி மினல் ஜன்னதி, சொர்க்கத்திலிருந்து அல்லது அவங்களுடைய இன் நயமி நயீமிலிருந்து அவங்களுக்குரிய அந்த வெகுமதியிலிருந்து என்பதாக வெளியாக்கி விட்டான் என்று சொல்லாம மிம்மா கானா ஃபீஹி, மிம்மா என்ற வார்த்தையை புழங்குனதன் மூலம் என்ன தெரியுது கேட்கக்கூடியவருக்கு, அப்போ என்ன எவ்வளோ பெரிய விஷயம், இப்போ எவ்வளோ உள்ள இருக்குங்கிறத அந்த கற்பனை கெட்டாத அளவுக்கு என்ன செய்யறது, அவன் அதை யோசிக்கணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் மிம்மாங்கிற வார்த்தையை புழங்கியிருக்கிறான். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹு தஆலா புழங்கிய இலக்கியத்தை கொண்டு பலவிதமான ஆழங்கள் கருத்துக்கள் உள்ளே பொதிந்திருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் ஒவ்வொரு விஷயங்களின் மூலம் நாம் ஹிதாயத்தை நம்முடைய நோக்கமாகவும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நம்முடைய நம்முடைய அசல் மக்சதாகவும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு அவனுடைய கிருபையும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருளையும் அவனுடைய ரஹ்மத்தையும் அவன் பக்கம் தௌபா செய்யக்கூடிய இந்த தன்மையும் அல்லாஹ் தந்து நம்முடைய தௌபாவை அல்லாஹ் கபூல் செய்து அவனுடைய ரஹ்மத்துடைய மலையிலே நம்மை நினைய செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.